Hello all, Bigg Boss லைவில் காட்டாஸ்க்கு செம்ம ஃபன்னாக நடந்தது. இன்றைக்கி ஒரே ஒரு கேஸ் தான் வந்து பிக் பாஸ் எடுத்தாங்க. வினோத் ஆதிரைக்கு எதிராக கொடுத்த கேஸு. ஏன்னா ஆதிரை வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க இல்லையா, வினோதால தான் வந்து வாட்டர் மேலே வெளியே போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஆதிரை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே நடந்த சம்பவங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க ஆதிரை வினோத்துக்கு எதிராக. ஸோ இதை பார்த்துட்டு இவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இவரை விட்டு போயிடுவார், அதனால் இவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க வினோதோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு குற்றச்சாட்டு வந்து வச்சுருக்காங்க. மொத்தமாக மூணு குற்றச்சாட்டு வந்திருக்கு இது ரிலேட்டடாக தான். ஆனால் இவங்க ப்ரூவ் பண்ணது இல்லைன்னா இவங்க வாதாடுனது எல்லாமே வந்து வாட்டர் மேலில் வந்து உருவகேலி பண்ணார் வினோத். வினோத் இவங்களுக்கு எதிராக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை தான் வந்து வாதாடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வினோதால் வந்து வாட்டர் மெலன் வெளியே போகலன்னு சொல்லிட்டு வினோதோட வக்கீல் விக்ரம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கோர்ட் சீனில் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இதில் செம்ம ஃபன்னியான இது என்னென்னா, ஜட்ஜஸ் எப்போவுமே வந்து ஜட்ஜஸாக இருந்தாலும் சரி வக்கீலாக இருந்தாலும் சரி அவங்க கோர்ட்டில் என்ன வாதாடுறாங்களோ அதை வச்சு தான் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லணும். ஆனால் நம்ம திவ்யா மேடம் ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நானும் அதுதான் பார்த்தேன், நானும் லிவிங் ரூமில் அதுதான் பார்த்தேன், விஜய் சேதுபதி வந்து கூட சொல்லியிருக்காரு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வெளியே இருந்து ஷோ பார்த்ததும் அதுக்கப்புறம் இந்த ஷோவில் நடக்கிற விஷயங்களும் வந்து திவ்யா சொல்கிறாங்க. திவ்யா வந்து சொல்லணுன்னா ஒன்று இந்த விட்னஸாக இருக்கணும், இல்லைனா வக்கீலாக இருக்கணும். ரெண்டுமே கிடையாது. வக்கீல் கூட ஆக்சுவலி சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே என்ன வந்து அவங்க பேசுகிறாங்களோ அதை வச்சு தான் தீர்ப்பு சொல்லணும், கரெக்டாக. ஆனால் நம்ம திவ்யா அப்படி இல்லை. எனக்கு வந்து வினோத் கிட்ட பர்சனலாக வெஞ்சன்ஸ் இருக்குப்பா, அதனால நான் இப்படி தான் பேசுவேன், நான் பார்த்த வரைக்கும் இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேற ஒரு ட்ராக்ல தனி ட்ராக்ல வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இத்தனைக்கு வந்து பிக் பாஸ் சொல்லி தான் அனுப்புனாங்க, நீங்கள் வந்து நடுநிலையாக தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அமித் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து ஒர்க் பண்ணார். அவர் பண்ண வேலை வந்து கரெக்டாக சொல்லியிருந்தார். நீங்கள் வச்ச குற்றச்சாட்டில் எதுவுமே வந்து ப்ரூவ் பண்ண முடியலைன்னு சொல்லிட்டு அவர் அவரோட ஜட்ஜ்மெண்ட்டை வந்து முடிச்சுட்டாங்க. ஆனால் திவ்யாவுக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, நான் வெளியே இருந்து பார்த்த வரைக்கும், நான் உள்ளே இருந்து பார்த்த வரைக்கும், நான் வீக்கெண்டில் பார்த்த வரைக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களாக எடுத்து வராங்க. அமித் வேறு சொல்கிறாங்க, அப்படி சொல்லக்கூடாதுங்க, நாம் வந்து இங்கே இருக்கிறது தான் சொல்லணும், அந்த வாதத்தை வச்சு தான் நம்ம பேசணும்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. விக்ரம்லாம் வந்து செம்ம சிரிப்பு, மேடம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது வந்து அப்படியே ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கலாம் மேடம்னு சொல்லிட்டு செம்மையாக கலாய்க்கிறாரு. பிக் பாஸ் வந்து இதையும் வந்து விட்டு வைக்கல, இவங்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, ரெண்டு பேரும் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து அப்புறம் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு இப்போ ஆடியன்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க. பாரு, வியானா, கனி, சுபிக்ஷா, அதுக்கப்புறம் சாந்திரா, ரம்யா, ஸோ இவங்கெல்லாம் வந்து பேசி முடிவெடுத்து வாட்டர்மெலன் போனதுக்கு ரீசன் வந்து வினோத் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆதிரை வந்ததுனால வெளியே இருந்து ச சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அதை கேட்டுட்டு மக்கள்லாம் வந்து நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாங்க. இந்த மாதிரி வினோத்துக்கு சாதகமாக தான் வந்து பப்ளிக்கோட, அதாவது இந்த ஆடியன்ஸோட கமெண்ட்ஸ் இருந்தது, ஜட்ஜ்மெண்ட் இருந்தது. ஸோ இது கேட்டுட்டு திவ்யாவுக்கு வந்து பொறுக்கல. திவ்யா இல்லை இல்லை எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லும்போது பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ஜட்ஜ்மெண்ட் வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான், இந்த கேஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ கூட திவ்யா ஒத்துக்கல, அதெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து இந்த ஆள் கூட பிரச்சனை, வினோத் கூட பிரச்சனை, அதனால் நான் வந்து பாரபட்சமாக தான் வந்து தீர்ப்பு சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. கடைசியில் பிக் பாஸே வந்து செம்ம நோஸ்கட் கொடுத்தாச்சு, போதும் திவ்யா கிளம்புங்க, அந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸ் சொன்னது இருந்தது. அதான் முடிஞ்சிச்சுல, எல்லோரும் கிளம்புங்கன்னு. ஸோ இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து புரியலை அவங்க எங்கே தப்பு பண்ணாங்க. ஏன்னா திவ்யாவோட கேரக்டர் அப்படி தானே, அவங்க அவங்களோட தப்பை வந்து பார்க்கவே மாட்டாங்க, ரியலைஸே பண்ண மாட்டாங்க. நான் சொன்னது தான் சரி, அது மொயிலுக்கு மூணு கொம்பாக இருந்தது நான் சொன்னால் அது சரின்னு எல்லோரும் ஒத்துக்கணும். அதுதான் திவ்யாவோட ஸ்டாண்டு.